நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி. சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan. Kashi Nattukottai நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தின் முதல் பொதுக்குழு கூட்டம் கடந்த ஜூன் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று கோவிலூர் நகரில் மிக சிறப்பாக நடந்தது. காலை ஒன்பது மணி அளவில் பொதுக்குழு உறுப்பினர்கள் வரத் துவங்கினார்கள். வருகை பதிவுடன் நிகழ்வு இனிதே ஆரம்பமானது. காலை மதியம் இரண்டு வேளையும் செவ்வூர் பாண்டியன் குழுவினரின் கைவண்ணத்தில் அறுசுவை விருந்து பரிமாறப்பட்டது. மிகச்சரியாக காலை பத்து முப்பது மணியளவில் காசி விஸ்வநாதருக்கு பூஜையுடன் நிகழ்ச்சிகள் துவங்கின. மதியம் ஒன்று முப்பது மணிக்கு நிகழ்ச்சிகள் இனிதே நிறைவு பெற்றன. இந்த நிகழ்வின் காணொலி தொகுப்பை வெளியிடுவதில் நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி பெருமையடைகின்றது.
ஸ்ரீ காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி ஆறு பருவத்தின் முதலாவது பொதுக்குழு கூட்டத்தின் நிகழ்ச்சி நிரலை நான் இப்பொழுது வாசிக்கின்றேன் உங்களுடைய ஒப்புதலுக்காக. இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை இறைவணக்கம், உலக அமைதிக்கு ஒரு நிமிட மௌனம், இரங்கல் தீர்மானம், தலைவர் வரவேற்புரை மற்றும் தலைமை உரை, செயலாளர் அறிக்கை. ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மூ இருபத்தி ரெண்டு முதல் முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை தணிக்கை செய்யப்பட்ட கணக்குகள் ஒப்புதல் பெறுதல், தணிக்கையாளர் நியமனம், நடுநிலையாளர்கள் குழு ஆர்பிட்ரேஷன் கமிட்டி நியமனம், புதிய அங்கீகாரம் பெற்ற நபர் பவர் ஆஃப் அட்டார்னி நியமனம் செய்வது சம்பந்தமாக, கயா புதிய கட்டிடம் சம்பந்தமாக, சிக்ரா நந்தவனத்தில் கட்டிடம் கட்டுவது சம்பந்தமாக, அருங்காட்சியகம் அமைப்பது சம்பந்தமாக, அயோத்தியில் கட்டிடம் கட்டுவது சம்பந்தமாக, இதர விஷயங்கள் தலைவர் அனுமதியுடன் நன்றி உரை. இந்த நிகழ்ச்சி நிரலை ஏற்றுக்கொள்ளலாமா? நன்றி. முதல் நிகழ்வாக அடுத்து வருகின்ற நான்கு நிகழ்வுகளுக்கு அனைவரும் எழுந்து நிற்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். முதல் நிகழ்வாக இறைவணக்கம். இறைவணக்கம் பாடுமாறு கண்டனூரிலிருந்து வருகை புரிந்திருக்கின்ற உயர் திரு செல்லப்ப செட்டியார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
மங்களத்து நாயகனே மண்ணாளும் முதல் இறைவா, பொங்குதன வயிற்றானே பொற்புடைய ரத்தினனே, சங்கரனார் தருமதலாய் சங்கடத்தை சங்கரிக்கும் எங்கள் குலவிடி விளக்கே எழில்மணியே கணபதியே. அப்பம் உடன் பொறிகடலை அவளுடனே அருங்கதலி ஒப்பில்லா மோதகமும் ஒரு மனதாய் ஒப்புவித்து எப்பொழுதும் வணங்கிடவே எமையாள வேண்டுமென அப்பனவன் மடியமரும் அருட்கணியே கணபதியே. மங்களம் அருளும் மரகதலிங்கம் மகிழ்ச்சியை கொடுக்கும் மரகதலிங்கம் ஏற்றங்கள் கொடுக்கும் மரகதலிங்கம் மாற்றங்கள் கொடுக்கும் மரகதலிங்கம்.
உலக அமைதிக்காகவும் நமது நகரத்தார்களின் நலன் வேண்டியும் நமது பிள்ளைகளுக்கு வெகு விரைவில் திருமணமாக வேண்டும் என்றும் புள்ளிகள் பெருக வேண்டும் என்றும் நாம் அனைவரும் இறைவனை ஒரு நிமிடம் தியானிப்போம். அடுத்ததாக இரங்கல் தீர்மானம். ஸ்ரீ காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தின் உடனடி முன்னாள் தலைவர் அட்வொகேட் தெய்வ திரு பழ ராமசுவாமி அண்ணன் அவர்கள் மறைவிற்கு ஸ்ரீ காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தின் நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவரும் நமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து அன்னார் அவர்களின் ஆன்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து இந்த தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. உடனடி முன்னாள் தலைவர் தெய்வ திரு பழ ராமசுவாமி அண்ணன் அவர்கள் மறைவிற்கும் நமது பொதுக்குழு உறுப்பினர் கோணாப்பட்டை சார்ந்த தெய்வ திரு பி சுப்பிரமணியம் செட்டியார் அவர்களுக்கும் ஒரு நிமிடம் மௌனம் அனுசரி அனுசரிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தலைவர் வரவேற்புரை மற்றும் தலைமை உரை. இன்றைய இனிய விழாவிற்கு நமது அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற இறைவன் எம்பெருமான் காசி விஸ்வநாதருக்கும் அத்துணை பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். ஸ்ரீ காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி ஆறாம் பருவத்தின் முதலாவது பொதுக்குழு கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கின்ற இறைவன் எம்பெருமான் காசி விஸ்வநாதர் அவர்களையும் அத்துணை பொதுக்குழு உறுப்பினர்களையும் காசி சத்திரத்தின் சார்பாக வருக வருக என மெத்த பணிவன்போடு வரவேற்கின்றோம். நமது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி ஆறாம் பருவம் வரலாற்று சிறப்பு மிக்க செயல்களை செய்து சுவடுகளை பதிக்கின்ற பொற்காலமாக அமையும் என்று பெருமையுடன் சொல்லிக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சியும் பெருமையும் கொள்ளுகிறோம். எங்களை தேர்ந்தெடுத்த அத்துணை நகரத்தார் பெருமக்களுக்கும் எங்களுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகளை உங்களுடைய பொற்பாதங்களில் சமர்ப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
நமது காசி சத்திரத்தில் பதினோரு சத்திரங்களும் ஒரு வணிக வளாகமும் செவ்வனே செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஒரு சில சத்திரங்கள் தவிர அனைத்து சத்திரங்களும் நமது பருவது காலத்தில் தரம் உயர்த்தப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். வாரணாசி சத்திரத்தில் சம்போ நகரேஸ்வரர் கோவில், பாதாள ஈஸ்வரர் கோவில் மற்றும் விசாலாட்சி கோவில்களில் பூஜைகள் செவ்வனே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. காசி விஸ்வநாதர் திருக்கோவிலில் அமையப்பட்டுள்ள அன்னச்சத்திரம் வெகு அற்புதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சற்றேறத்தாழ முன்னூத்தி ஐம்பதிலிருந்து அறுநூறு யாத்ரீகர்கள், பக்தர்கள் தினமும் மதிய உணவு அன்னதானமாக எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நமது மேலாண்மை கழகத்தில் உள்ள அனைத்து சத்திரங்களிலும் எண்ணற்ற பணிகள் செய்யப்பட உள்ளன. ஆகவே பொதுக்குழு உறுப்பினர்கள் சேவை செய்ய எங்களுடன் இணைந்து பணி செய்ய இன்முகத்துடன் உங்களை அன்போடு அழைக்கின்றோம். அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களும் தாங்களாகவே முன்வந்து சிவபெருமானுக்கு சேவை செய்யுமாறு மீண்டும் மீண்டும் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நம்முடைய பருவத்தில் மூன்று புதிய சத்திரங்கள், இரண்டு நகரத்தார் பாரம்பரிய அருங்காட்சியகம், கோசாலை, நந்தவனம் உங்களுடைய ஒப்புதலோடு ஏற்படுத்தப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். வாரணாசி சத்திரத்தில் உள்ள அடுப்படி, அதாவது கிச்சன், இன்றைய தரத்திற்கு ஏற்ப முற்றிலுமாக மாற்றியமைக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து சத்திரங்களிலும் அறைகள், அறைகளின் பதிவு, உணவு டோக்கன், நன்கொடைகள், மளிகை, பராமரிப்பு, பூஜை சாமான்கள், சொம்பு, பிரசாத விற்பனை அனைத்தும் கணனிமயமாக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. கூடிய விரைவில் முழு பயன்பாட்டிற்கு வந்துவிடும். தற்போது காசியில் ஆக்கிரமிப்பில் உள்ள நமது சத்திரத்தின் மாடியில் உள்ள ரவிசிங் மற்றும் பசுமடம் செங்கல் கடை பிரமோத் இருவரையும் காலி செய்ய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. கூடிய விரைவில் நல்ல செய்திகளுடன் நாம் அனைவரும் வருவோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். சத்திரங்களின் வருவாய் அதிகரிக்க துவங்கியுள்ளது. இந்த வருவாயை தேவையுள்ள நம் நகரத்தார் பெருமக்களின் திருமணம், கல்வி, முதியோர் நலன், திறன் மேம்பாடு, மருத்துவ முகாம்கள் மற்றும் பெரிய காரியங்களுக்கு செவ்வனே செயல்படுத்தப்படும் என்பதை இந்த அவைக்கு தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். சிக்கரானந்தவனம் மீட்டெடுப்பு, அயோத்தி, நாசிக் மற்றும் தாரகேஸ்வரம் சொத்துக்கள் மீட்பு, அயோத்தியில் புதிய ரதத்துடன் உற்சாகம் உற்சவம், நாசிக் கார்த்திக் சுவாமி மந்திர் மற்றும் சிக்கரா அண்ணாமலையார் கோவில் கும்பாபிஷேகங்கள், வாரணாசியில் மகாருத்ர யாகம் என உண்மையிலேயே செயற்கரிய செயல்களை செய்து முடித்திருக்கின்ற உடனடி முன்னாள் தலைவர் திரு பழ ராமசாமி அண்ணன் அவர்களுக்கும் அவர்கள் உள்ளிட்ட அவைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி ரெண்டாம் பருவத்தின் நிர்வாக குழுவினரையும் திரு மூசோ அழகப்ப செட்டியார் அண்ணன் அவர்களையும் அரிமளம் டிஎஸ்பி திரு முத்துக்குமார் அண்ணன் அவர்களையும் பள்ளத்தூர் தேனப்ப செட்டியார், ஆத்தங்குடி நாச்சியப்பண்ணன் மற்றும் தேவகோட்டை கதிரேசண்ணன் உள்ளிட்ட மீட்பு குழுவினரையும் மனம் திறந்து பாராட்டாமல் இருக்க முடியாது. அனைவரும் கர ஒலி எழுப்புமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அவர்களுக்கு எங்களின் பாராட்டுதல்களையும் வணக்கங்களையும் மகிழ்ச்சிகளையும் உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இந்த மீட்புகளுக்கு நிறைய பேர் உதவி செய்திருக்கிறார்கள் என கேள்விப்பட்டிருக்கிறோம். இறுதியாக உள்ள சிக்ரா நந்தவனம் மீட்பை மட்டுமே பெயர்கள் ஒரு ஓரிருவரை குறிப்பிட்டிருக்கிறோம். யாரேனும் பெயர் குறிப்பிடாமல் இருந்திருந்து இந்த சிக்ரா அண்ணாமலையார் நந்தவனம் மீட்புக்கு பெரும்பாடுபட்டிருந்தாலும் அயோத்தியில் பெரும்பாடுபட்டிருந்த நகரத்தார் பெருமக்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் உரித்தாக்கி கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ஆறாம் பருவம் மீண்டும் ஒரு முறை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். சுவடுகள் பதிக்கிற பொற்காலமாக இருக்கும் என்று சொல்லி நம் முன்னோர்கள் பிரம்மாண்ட சிந்தனைகளின் மாயாஜாலமாக, அதாவது ஆயிரத்தி எண்ணூத்தி பதிமூன்றாம் ஆண்டு நமது காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தின் காசி சத்திரம் கட்டப்பட்டது. அன்றைக்கு நமது இருந்த புள்ளிகள் இரண்டாயிரம் பேர்கள் மட்டுமே. அன்றைக்கு பிளேன் கண்டுபிடிக்கப்படவில்லை, ட்ரெயின் கண்டுபிடிக்கல, பஸ் கண்டுபிடிக்கல, கார் கண்டுபிடிக்கல, உந்து வண்டிகள் எதுவுமே கண்டுபிடிக்கப்படவில்லை. மாட்டு வண்டி, சைக்கிள், நடை, இது மூன்று பயணங்கள் மட்டுமே இருந்தன. இந்த காலகட்டங்களில் Chettinadu இல் இருந்தும் கல்கத்தாவில் இருந்தும் எண்ணற்ற நகரத்தார் பெருமக்கள் நடைப்பயணமாக சென்று காசி விசாலாட்சிக்கும் காசி விஸ்வநாதருக்கும் எண்ணற்ற பணிகளை செய்து ஐம்பது ஆண்டு காலம் குமாரசுவாமி மடத்தில் அவர்கள் தங்கியிருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு நமது புதிய சத்திரத்தை அன்றைக்கு அவர்கள் கட்டினார்கள். இது ஒரு மாபெரும் சபையாக நான் கருதுகின்றேன். நம் முன்னோர்கள் சிறிய அளவிலே இருந்தாலும் கூட பிரம்மாண்டமான சிந்தனைகளுக்கு சொந்தக்காரர்களாக இருந்திருக்கின்றார்கள். அதை மனதில் வைத்து நாற்பத்தி எட்டாயிரம் நகரத்தார் குடும்பங்கள் இன்றைக்கு இருப்பதாக ஆய்வுகள் சொல்லுகின்றன. இன்றைக்கு விஞ்ஞானம் வளர்ந்திருக்கின்றது, டெக்னாலஜி ஹஸ் இம்ப்ரூவ்ட், நிறைய வளர்ச்சிகளை கண்டிருக்கின்றோம். இந்த தருணத்திலே நாம் செய்ய வேண்டிய பணிகள் ஏராளமாக இருக்கின்றன. இருநூத்தி பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டப்பட்ட சத்திரத்தில் தான் இன்றைக்கும் நாம் கொண்டு செலுத்திக் கொண்டிருக்கின்றோம். அதன் பிறகு வந்த தலைவர்கள், பொறுப்பாளர்கள் அவரவருடைய காலகட்டங்களில் சிறப்பாக செய்திருக்கின்றார்கள், நிறைய அறைகளை கட்டியிருக்கின்றார்கள். இன்றைக்கு நாம் செய்ய வேண்டியது என்ன? வருகின்ற தலைமுறைக்கு இருநூறு வருடங்களுக்கு பயன்பெறுகிற வகையிலே நாம் புதிய சிந்தனைகளை செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை அனைவரையும் வருக வருக என வரவேற்று எனது வரவேற்புரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். செயலர் அறிக்கை வாசிக்குமாறு செயலர் திரு கதிரேசன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.